கோதுமை மாவில் தான் அப்பம் செய்ய போகிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு வெல்லம். வாழைப்பழம் சின்னதாக இருக்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். பெரிய பழமாக இருந்தால் ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த கப்லேயும் வெல்லத்தை அளந்து எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெல்லத்தை இப்போ அடுப்பில் வச்சு கரைய வச்சிடலாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. மாவு கலக்கிறதுக்கு பத்தலாட்டி அப்புறம் ஊற்றிக்கலாம். ஏன்னா நிறைய ஊற்றிட்டீங்கன்னா வெல்லம் தண்ணி வேஸ்ட் ஆகிடும், இனிப்பு கம்மியாயிடும். இது கொதிக்கட்டும் கொஞ்சம். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு பதம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சிருச்சு, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கும். ஆறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறின பிறகு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை மசிச்சுட்டு வந்துட்டேன். இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். வெல்லத்தில் தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். இது வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்துக்கலாம். இதில் இனிப்பு அப்போ கரெக்டாக வரும் நம்மளுக்கு. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். சோடா மாவு ஒரு கால் ஸ்பூன் சோடா மாவு. கொஞ்சம் கரையிறதுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஏலக்காய் பொடி அரை ஸ்பூனு, நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பொரிச்சிடலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காயட்டும். காஞ்ச பிறகு பொரிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மிதமான சூட்டில் ஊற்றுங்க.
இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். திருப்பி விட்டுக்கலாம். மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை, இந்த அளவு வந்தால் போதும். எப்படி புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்க. இன்னொரு வீடு ஊற்றிடலாம். கோதுமை அப்பம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.